அனைவருக்கும் வணக்கம். VIBUTHAR IAS ACADEMY சுபாஷ். ஸோ இந்த வீடியோ எதை பற்றினா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை பதிமூணு நடைபெறக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் நம்முடைய VIBUTHAR IAS ACADEMY ஆரம்பமாக போகுது. அந்த புதிய வகுப்புகள் எப்போ ஆரம்பிக்குதுன்னா மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆரம்பிக்குது. நம்ம VIBUTHAR IAS ACADEMY மூணு பிரான்ச்சஸ் சங்கரன் கோவில், கடையம், புளியங்குடி. சங்கரன் கோயிலில் பார்த்தோம்னா சங்கரன் கோயில் பழைய பேருந்து நிலையம் பக்கத்துலையும், கடையத்தில் யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில், அப்புறம் புளியங்குடியில் ஒரு சொல் ஜவுளி ஸ்டோர் பக்கத்துலையும் நம்மளுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த மூணு பிரான்ச்சஸ்லேயுமே புதிய வகுப்புகள் மார்ச் பத்தாம் தேதி ஆரம்பிக்குது. இந்த புதிய வகுப்புகளுக்கான கிளாஸ் டைமிங் என்னவா இருக்கும்னா காலையில் பத்து மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்கு தினமும் வந்து கிளாஸஸ் இருக்கும். அடுத்து இந்த கிளாஸஸினுடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தோம்னா தினமும் தமிழ் இலக்கணம் இயல்படி தேர்வு அப்படிங்கிறதான். ஸோ புதுசாக வந்து சிலபஸ் வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க TNPSC யில். அதில் தமிழுக்கான சிலபஸில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கவரேஜுங்கிறது இலக்கணத்துக்கு தான் இருக்குது. ஸோ அப்போ இலக்கணத்தை டார்கெட் பண்ணுற மாதிரி தினமும் தேர்வுகள் இருக்குது. அதுவும் எப்படின்னா இயல்படி தேர்வு. ஸோ பள்ளி புத்தகத்தில் ஆறு முதல் பத்து வரையும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தில் ஒவ்வொரு இயல்லையும் இருக்கக்கூடிய இலக்கணம் தினமும் வந்து தேர்வாக இருக்கும். அதே மாதிரி அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிளாஸையும் சேர்த்து ஒவ்வொரு வாரமும் ஒரு வாராந்திர முழு தேர்வு ஒன்று ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையும் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பயிற்சி தொகுப்புகள் வழங்கப்படும். இந்த வகுப்புகளுக்காக பயிற்சி தொகு பயிற்சி தொகுப்புகள் மெட்டீரியல் வழங்கப்படும். அடுத்து இந்த குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்சஸும் அவைலபிள் இருக்குது. ஏற்கனவே டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது. ஒரு மூணு டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. லட்சியம் டெஸ்ட் பேட்ச், இதுக்கான வீடியோ ஏற்கனவே வந்து சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை பார்த்துக்கலாம், அதை பற்றியான டீட்டெயில்ஸ். டெஸ்ட் பேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் மேக்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்ச உடனே அன்னைக்கு ஈவினிங்கே அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் அப்லோட் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்ச் வேணும்னா நீங்கள் அவைல் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச் அண்ட் கிளாஸஸ் ரெண்டுக்குமே வந்து சேர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு விடுதி வசதி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த விடுதி வசதியும் இருக்குது. அதுக்கான தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா, இதை தாண்டியும் இந்த வகுப்புகள் பற்றி வேறு எதுவும் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா அந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டதுக்காக official number eight two four eight nine four double two one நைனுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கிடலாம். VIBUTHAR IAS ACADEMY இந்த புதிய வகுப்புகள் வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி உங்களுடைய அரசு பணி கனவுகள் வெற்றி அடைவதற்காக VIBUTHAR IAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.